சப்போட்டா பழம் சாப்பிட்டா என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் தெரியுமா உடலுக்கு? உடல்ல செரிமான அமைப்பை கட்டுக்குள்ள வைக்க இது உதவுது. அண்ட் குடல் நோய்க்கான அந்த அறிகுறி இருக்கு இல்லையா, அது இருக்கும்போதே இது அதை கட்டுப்படுத்திடுமா. அது போக அலர்ச்சி எதிர்ப்பு பண்புகளை கொண்டுள்ளது சப்போட்டா. அது போக எலும்புகளுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது இந்த சப்போட்டா. எலும்பு இணைப்பு திசுக்கள், அது போக வளர்ச்சிக்கு தாமிரம் ரொம்ப அவசியம். ஆனால் அந்த மாதிரியான தாமிரம் பார்த்தீங்கன்னா இந்த சப்போட்டா பழத்தில் அதிகமாக இருக்குது. சளி இருமல் பிரச்சனைக்கும் தீர்வளிக்குது இந்த சப்போட்டா. இதில் இருக்கக்கூடிய வைட்டமின் ஏ நம்முடைய கண்களை பாதுகாக்குது. வைட்டமின் சி ஆனது பார்த்தீங்கன்னா உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை வலுவாக வச்சிருக்க உதவுது. இது உடலில் ஃப்ரீ ரேடிக்கல்ஸ்களை அழிச்சு இதய கோளாறுகளை தடுக்குது. ரத்த அழுத்தத்தை கட்டுக்குள்ள வைக்க உதவுமா சப்போட்டா பழம். ஸோ புற்றுநோய்க்கான அந்த அறிகுறியை கூட வந்து இதை தெரிஞ்சுக்கிட்டு புற்றுநோய் வராமல் காக்குமா நம்மளை. உடனடி ஆற்றல், நீங்கள் இதை சாப்பிட்ட உடனே உங்களுக்கு துரு துருன்னு அந்த மூளை வந்து துருதுருப்பாக இருக்க உதவும். ரொம்பவே வந்து சுறுசுறுப்பாக உணர்வீங்களாம். கர்ப்பிணி பெண்களுக்கு ரொம்பவே ஏற்றது இந்த சப்போட்டா பழம். சருமத்துக்கு நன்மை பயக்கும் இந்த சப்போட்டா பழம். ஸோ கொலாஜன் உற்பத்தியை மேம்படுத்துறதும் பார்த்திங்கன்னா இந்த சப்போட்டா பழம் தான் பண்ணுது அப்படின்னு சொல்கிறாங்க. சருமத்தை ஆழமான சுருக்கங்களை அதிகரிக்க விடாமல் தடுத்து சருமங்களில் இருக்கக்கூடிய கரும்புள்ளிகளை கூட மறைச்சிடுமா. கூந்தலுக்கு போஷாக்கு கொடுக்குமா. சப்போட்டாவுடைய நன்மைகள் இன்னும் ஏராளமாக இருக்குது. அதனால் இதை தவிர்க்காமல் நீங்கள் உங்களுடைய உணவில் கண்டிப்பாக சேர்த்துக்கணும்.